கோரிக்கை என்பது முப்பத்தைந்து ஆண்டு காலமாக தொழில் நடத்தக்கூடியவர்களை அவர்கள் பகுதியில் அவர்கள் தொழிலை நிம்மதியாக நடத்தப்பட வேண்டும். புதிய எல்சிஓ அரசு போடக்கூடாதுங்கிறதான் முதல் கோரிக்கை. ரெண்டாவது, தனியார் நிறுவனமான மந்திரா நிறுவனம் அரசு கேபிள் டிவியினுடைய முழு அதிகாரிகளாக செயல்படுவதை முதலில் தடுத்து நிறுத்தணும். அவங்க ஊழியர்கள் அரசு தலைமை அலுவலகத்தில் இருந்து செயல்படுகிறாங்க. மோகனகிருஷ்ணன், கோபிகிருஷ்ணன், இவங்களுக்கு யார் அதிகாரம் கொடுத்துங்கிற அடுத்த கேள்வி. ரெண்டாவது, அரசு கேபிள் டிவி ஏற்கனவே நட்டத்தில் இருக்கும் பொழுது மீண்டும் நட்டத்தில் செயல்படுவதற்கு இந்த இது ஏன் தொடர்ச்சியாக இப்போ மந்திரா நிறுவனத்துக்கு முப்பது ரூபா வாடகை கொடுப்பது, திருப்பி முப்பத்தாறு மாதம் திருப்பி ரீஒர்க்கு ஒப்பந்தம் போடுவது, இதெல்லாம் எதற்குங்கிற கேள்வி என்பது. எனவே தனியார் நிறுவனம் அந்த ஒப்பந்தத்தை ரத்து செய்யப்பட வேண்டும் என்பதுதான் எங்களுடைய ரெண்டாவது கோரிக்கை. நீதிமன்றத்தில் இருக்கக்கூடிய வழக்குகளை தமிழக அரசு உரிய முறையில் தலையிட்டு ஒரு நிரந்தர தீர்வை என்பது தமிழக கேபிள் டிவி ஆப்ரேட்டர்களுக்கு உருவாக்கி தரணுங்கிறது தான் மூணாவது இது. அதே மாதிரி வந்து இந்த மக்கள் முழுவதும் பார்க்கக்கூடிய கேபிள் டிவிக்கு பதினெட்டு சதவீத ஜிஎஸ்டி வரியை ஒன்றிய அரசுக்கு வந்து தமிழக அரசு அதை ரத்து செய்யப்பட வேண்டும் என்று வலியுறுத்தப்பட வேண்டும்ங்கிறது அடுத்த கோரிக்கை. இந்த விஷயங்களை எல்லாம் நாங்கள் எங்களுடைய முதன்மையாக நாங்கள் இப்போ ஆறாம் தேதி நடத்த போகிற முற்றுகை போராட்டம் என்பது மாநில முதல்வர் கவனம் ஈர்ப்பதற்காகத்தான் அந்த முற்றுகை போராட்டம். முதல்வர் சந்திப்பதற்கான அனுமதிகள் கொடுத்தா கூட அந்த போராட்டம் சம்பந்தமாக நாங்கள் யோசிப்போம்.
பரிசீலிக்கணும்.
தேதி அறிவிச்சாங்க சந்திக்கலாம் நீங்கள் அப்படின்னு சொன்னால் நாங்கள் அதை யோசிப்போம். நாங்கள் ஏதோ போராட்டம் நடத்தணுங்கிறதுக்காக இல்லை, எங்கள் எங்களுடைய தொழிலை பாதுகாப்பதான் எங்களுடைய விஷயம், தமிழ்நாட்டு மக்களை காப்பதான் எங்களுடைய நோக்கம்.
சில கோரிக்கை நிறைவேறதுக்கு ஆர்ப்பாட்டமா, முதல்வரை சந்திக்கிறதுக்கு ஆர்ப்பாட்டமா?
கோரிக்கை நிறைவேறுவதற்கு தான் ஆர்ப்பாட்டம்.
சந்திச்சா
அது முதல்வரை சந்திச்சா கண்டிப்பாக அந்த கோரிக்கை நிறைவேறுங்கிறது எங்கள் மனசில் இருக்குது. ஏன்னா அது ஒன்றும் நிர்பந்தம் இல்லையே, பெரிய விஷயம் இல்லையா, சின்ன சின்ன விஷயம். யாரோ ஒருத்தவங்க இது பண்ணுறாங்க, அவர் கவனத்துக்கு போகலைங்கிறதா எங்களுடைய விஷயம்.
இது அரசாங்கத்துக்கு பாதகம்.
முதல்வர் சந்திச்சா நிறைவேறணும்.
நிறைவேறனு எங்களுக்கு என்ன இருக்குது? சந்திச்சு நிறைவேறலைன்னா அதுக்கடுத்த போராட்டம் தான், வேற என்ன வழி? கடைசி அவர் தானே சந்திக்க முடியும், வேற யாரும் சந்திக்க முடியாதுல்ல.